Bigg Boss season eight இந்த முறை ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு.
அக்டோபர் ஆறு முதல் ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு.
Hello friends, Bigg Boss season eight தமிழோட கிராண்ட் லான்ச் அபிஷியலாவே இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வேற எதுவும் இல்லைங்க, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வந்து அக்டோபர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து கிராண்ட் லான்ச் வந்து ஒளிபரப்ப போறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து ஷூட்டிங் முடிச்சிருவாங்க. அதாவது அக்டோபர் அஞ்சாம் தேதி சனிக்கிழமை வந்து ஃபுல் ஷூட்டிங் முடிச்சுட்டு நம்மளுக்கு ஒளிபரப்பாகிறது வந்து அக்டோபர் ஆறாம் தேதி தான் ஒளிபரப்பாகும். உண்மையிலே இதை கேட்ட ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா ப்ரொமோ ஒரு ப்ரொமோ தான் விட்டாங்க. ப்ரீவியஸ் சீசன்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு ப்ரோமோ புதுசு புதுசா வெளியிட்டாங்க. ஆனா இந்த டைம் விஜய் சேதுபதி என்ன பிஸியா இருக்காரோ என்னமோ தெரியல, இந்த டைம் வந்து ஒரே ஒரு ப்ரோமோ எடுத்துக்கிட்டு அதை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. ஆஹ் இந்த பிக் பாஸோட ஹைப் வந்து இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே நம்ம மணிமேகலா பிரியங்கா அந்த பிரச்சனை பயங்கரமா போய் இந்த பிக் பாஸோட ஹைப்பை ஓவர்டேக் பண்ணி வேற லெவல்ல போய்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். அது என்னைக்கு முடியணும், ஒண்ணு அந்த பிரச்சனை முடியணும், இல்லைன்னா பிக் பாஸை பத்தி நிறைய பேர் பேசுற மாதிரி வந்து வேற லெவல்ல ஏதாவது பண்ணா மட்டும்தான் இது வேலைக்கு ஆகுங்கிற மாதிரி தோணுது. உங்களுக்கு என்ன தோணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் பிக் பாஸை பத்தி நிறைய அப்டேட் வேணும்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.